சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அது மாறாமல் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாய் மாமன் வழியில் ஒரு சர்ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது எல்லாருக்கும் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
Hi friend.
hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ தான். ஸோ இப்போ நாங்கள் எங்கே கிளம்பிருக்கோன்னா, அம்மா வீட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அம்மாவோட பெரியப்பாவோட பசங்க பசங்களோட வீடு குடி போகிற விழா. ரொம்ப லென்த்தாக போகுதுல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடுக்கு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பியிருக்கோம். ஸோ எங்கன்னா வந்து பாட்டி ஊரில் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழிச்சு தாத்தாவெல்லாம் வந்து பார்க்க போகிறோம், ரம்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலே நம்ம சொந்தங்கள்லாம் ஒன்றா கூடுறது தானே.
ஆமாம்
அதுக்காகவே கிளம்பி போகிறதா இருக்குது. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு இதோடயே அந்த ஒரு வைப்போடய வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போவோம். ஸோ ஜாலியாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரோம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோமே. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். தாத்தாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது பார்த்து. ஸோ என் இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் தாத்தாவை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். சரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மதியம் சாப்பிடலாம். நாங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். மதியத்துக்கு முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு சார். ஏன்னா நாங்கள் கிளம்புறதுக்கே டைம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால ஒரு கடையை பார்த்து உட்காந்துட்டோம் சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு.
ம்,
மதிய சாப்பாடு மூணு மணிக்கு சாப்பிட்றோம்.
சாப்பிட்டுட்டு கிளம்பி போகலாம்.
ம் அம்மா முன்னாடி இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வண்டியில் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் பஸ் ஸோ பஸ்ஸில் ஜாலியாக போயிட்டுருக்கோம். ம் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். ஆயாலாம் பார்த்துட்டோம். வீட்டில் இருந்து பழைய வீடை வந்து இடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து புதுசாக வீடு கட்டியிருந்தாங்களே, அதுக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. என்ன ரம்யா எப்படி இருக்க?
நல்லா தான் இருக்கேன்.
எதையும் இவ்வளோ சோகமாக சொல்கிற?
நல்லா தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஐயா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா.
ஆ ஆ வந்தோடனே டேரா போட்டார்.
அழகா.
ஃப்ரெண்ட்ஸ், தாத்தா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. தாத்தா எப்படி இருக்கீங்க?
ஆமா, நல்லா இருக்கிறோம்.
நான் போய் கேட்டு மட்டும் சாத்திட்டு வரேன்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு அழகு போட்டி வந்து ஆரம்பமாயிடுச்சு. வந்து சரண்யா நீ அழகாயிட்ட, சரண்யா உன் முடி கட்டி ஆயிடுத்து, ஐயோ சித்தி நீ அழகாயிட்ட சித்தி, ஜெயா நீ அழகாயிட்ட ஜெயா, இப்படிதான் ஜெயா ஏதாவது க்ரீம் க்ரீம் போடுறீங்களா ஏதாவது ஒன்று கேட்டுனே இருக்கு. எப்பயுமே சரி, சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அது மாறாமல் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரம்யாவுக்கும் எனக்குமே, ரம்யா ரம்யா வந்து என்கிட்ட குணசுந்தரிகிட்ட ஜெயிட்ட எல்லாத்தையுமே வந்து என்னது நீ வெள்ளையாயிட்ட நீ கலர் ஆயிட்ட அப்படின்ற ஒரு போட்டி எப்பவுமே வந்துக்கிட்டே இருக்கும்.
யார் வந்திருக்காருன்னு பாருங்க. ம் சரிங்க. நம்ம வீடு கிரகப்பிரஸ்தத்துக்கு வந்த வீடு தான், அதான் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாய் மாமன். நிறைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இப்போ தான் என் கூட வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் போய் வந்துட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா வந்து ஆரம்பிக்க போகிறாங்களே, ஸோ அதனால கொடி கட்டியிருக்காங்க. கொடி கட்டி ஃபர்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கரங்க ஜோடிச்சு ஊர்வலம் எடுத்துகிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்காமல் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கணும் போது ரொம்ப இதுவாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி திருவிழா வந்து பார்த்துருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். காலைல அஞ்சு மணிக்கெலாம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் படுத்தோம். காலைல அஞ்சு மணிக்கெலாம் எழுப்பி வாங்க ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். தாத்தா பாட்டிக்கெலாம் பாய் சொல்லிட்டு போகிறோம். திருவிழா இருக்குல்ல, திருவிழாவுக்கு வந்து அப்படியே ஜாயின் பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் தாத்தா.
திருநாளுக்கு வாங்கப்பா.
ஆ
ம் வரேன் வரேன்.
ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம்.
நேருக்கு திருநாள்.
ஸோ நைட் ஃபுல்லாக தூங்காததுனால சரியான தூக்கம். பஸ்ஸில் வரும்போது தூங்கிட்டே வந்தோம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி இருந்தோம். ஸோ தூங்கி இருந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மனோ வீட்டுக்கு போயிட்டு வந்தார். இங்கே அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்தார். ஸோ போயிட்டு வர வழியில் ஒரு சர்ப்ரைஸ் எடுத்துகிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது எல்லாருக்கும் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இதுதான் Paplimass.
Paplimass தான்.
ஆமாம், எங்கள் அங்கே வந்து ஒருத்தவங்க வீட்டு மரம் வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தொங்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பயுமே போகும்போது வரும்போது பார்த்துட்டே போவேன். மனோட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருப்பேன், எனக்கு ஒரு நாளாவது பறிச்சுதா பறிச்சுதான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஏன்டி நான் இது இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் ஆச்சு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னம்மா பண்ணுறேன்னு வரலையா சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரமான்னு சொல்லிட்டு வரும்போது இதை கையிலே தூக்கிட்டு வந்தாங்க பாருங்க. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உரிக்க போகிறோம்.
கட் கட் பண்ணி பார்க்கலாம். உரிச்சு இது உள்ளே எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
ஆமாம், இது நான் வந்து சாப்பிட்ருக்கேன். சாத்துக்குடியோட அக்கான்னு கூட வச்சுக்கலாம் இதை, ஏன்னா அவங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் சோளம்லாம் பெருசு பெருசாக இருக்கும். சோளம் ரோஸ் கலர்ல இருக்கும். ஆனா ஐஸ் வாங்கிக்கடா, ஐஸ்.
ம் ஐஸா? ஃபஸ்ட்டு இதை சாப்பிடுங்க, அடுத்தது ஐஸ் பார்த்துக்கலாம்.
ஆனா இந்த வாட்டி வந்து பாருங்க, இந்த சம்மருக்கு அதிகமா ஐஸ்காரங்க ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஐஸ்காரங்க இதுக்கு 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 போயிட்டு வராங்க. போய் வரது கூட பெரிய விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்க தர்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால கட்டுப்படுத்தவே முடியல. ஐஸ்கார் போய் அரை மணி நேரம் கழிச்சு கூட ஐஸ் வேணும் ஐஸ் வேணும்னு சொல்லிட்டு அழுகுறான். இது இது பிரிச்சு பாத்துருவோம், பாத்துரு மற்ற கதையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இன்னும் அது கிட்டே போகல நம்ம.
ஆமா, அங்க பாருங்க எவ்வளோன்னு இது பாரு.
இன்னும் ஃபுல்லாக கிளியர் பண்ணணும். அது ஃபுல்லாக தோல் தான், கண்ணில் அடிச்சிக்க போகிறேன்.
சா ம் அப்படியே இந்த நாத்தங்காய் அந்த சாத்துக்குடி வாசனை அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, பஞ்சு தான் இது ஃபுல்லா. இன்னும் இருக்குப்பா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட தோலே எவ்வளோ தூரம் வந்திருக்கு, இதில் பழம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள்.
இங்க பாருங்க.
இப்போ
தோல் பாரு, ஃபுல்லாக பஞ்சு தான். இங்கே பாருங்க பழத்தை, பழம் பார்க்க எவ்வளோ பெருசாக இருந்தது, தோல் உரிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, லைட்டாக தெரியுதா? சொலை மாதிரி தான் இருக்குமே.
அதே தான் சொல சொலையாக தான் இருக்கும், அந்த ஆரஞ்சு சாத்துக்குடி மாதிரி.
ஸோ இது மேலே இடத்துல உரிச்சாதான் நல்லா தெரியும்.
ஆனால் இது கலர் சூப்பராக இருக்கும். இது ரோஸ் கலரில் இருக்கும். உரிச்சே காட்டுங்க.
இன்னொரு சொலை எடுத்து பார்க்கமா
ம் எடு எடு.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தா எத்தனை சொலை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இது பாருங்க, ஒரே ஒரு சொலை தான் இது. எவ்வளோ பெருசு இருக்குன்னு, இவ்வளோ பெருசு இருக்கு ஒரு சொலை.
பாருங்க, நல்லா ரோஸ் கலரில் இருக்கு சூப்பராக.
சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம் சாப்பிடுங்க.
லைட்டாக புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து இருக்கு, செம்ம டேஸ்ட்டு. ஆனால்
டேஸ்ட்டை விட அது சாப்பிடும்போது அந்த நறுக்கு நறுக்குன்னு சூப்பராக இருக்கும். நல்லா பெருசு பெருசாக. பாருங்க, ஒரு ஒரு இதுவும் லேயரும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க.
பாருங்க,
ம்
ரொம்ப நாள் என்னோட ரொம்ப நாள் கனவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைவேறிடுச்சு. சின்ன வயசுல சாப்பிட்டது, ஸோ அதோட இப்போதான் சாப்பிட்றேனே.
நான் உடைக்கூடாது.
எவ்வளோ பெரிய பெரிய சோலை பார்க்கறதுக்கே எப்படி இருக்கு பாருங்க. இதுல வந்து இன்னொரு எப்படி நம்ம சாப்பிடுவாங்க இன்னும், இது வந்து லைட்டாக புளிப்பு செஞ்சிருக்குல்ல, அதனால இது கூட உப்பு, சால்ட் உப்பு, தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா குலுக்கி சாப்பிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட் இருக்கும்.
தெரிஞ்சிடும். அது சேல் பண்ணுவாங்க அப்படி தான், இது கப்பில் போட்டு பவுலில்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது நேச்சுரலாக வந்து கிடச்சிடுது. ஸோ வெளியில வந்து பார்த்தீங்கன்னா இது கிடைக்காத இடத்துல கண்டிப்பாக காசு கொடுத்து தான் வாங்குவாங்க. வாங்குறவங்க ஒரு பழம் எவ்வளோ சொல்லி வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கையெல்லாம் குறுக்கில் வருது. பொறுங்க பொறுங்க, எல்லாருக்கும் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆன் கேமராவில் என்ன ஒரு ஆள் மட்டும் தான் பார்க்குறீங்க பழத்தை கையில் வச்சுக்கின்னு. ஆனால் என்னை சுற்றி எத்தனை பேர் இருக்காங்க நீங்கள் பார்க்க வேணாமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இங்கேருந்து இவன் சந்தியா, அங்கே பாருங்க அந்தாண்ட ஒருத்தவர்.
அப்படியே பாருங்க.
இது வந்து ரெண்டாவது பழம். ரொம்ப நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து சாப்பிட்டு. சின்ன வயசுல வந்து ஆயா வீட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் வந்து கடைசியாக வந்து சாப்பிட்டோமே. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் சாப்பிட்றோமே ரொம்ப நாள் கழிச்சு. டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால்
இது எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
ம் இதுவும் சூப்பராக இருக்குது. இது வந்து கலர் கொஞ்சம் லைட்டாக மேலே மட்டும் இல்லை, உள்ள சைடில் வந்து இருக்குது, மேலே வந்து இல்லை கலரு.
ஃபுல் ரோஸா இல்லைன்றாரு அவரு.
ஆமாம்.
இதுக்கு மேலே எப்படி மனோ மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடாம இருக்காரு. நான் உரிக்கும் போது வந்து எல்லாருக்கும் ஆர்வம் தாங்கலை, என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆடு ஓட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க அங்கேருந்து வந்து ஆடு ஓட்டு வேறு போயிட்டாங்க. போயிட்டு விட்டுட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. ஸோ அம்மாவுக்கும் எடுத்து வச்சுட்டு நாங்களும் இருக்கிறத வந்து பாதியாக ஆளுக்கு பங்கு போட்டு சாப்பிடலாம். என்ன?
ம், சாப்பிட்லாம் வாங்க.
சரி வாங்க.